Good morning everyone. TNPSC previous year maths question. ஒரு சதுர கம்பமானது ஒரு பெரிய மண்டபத்தின் மையத்தில் 1024 மீட்டர் ஸ்கொயர் பரப்பளவை நிரப்புமாறு வைக்கப்படுகிறது எனில் அந்த கம்பத்தினுடைய பக்க நீளம் என்ன? இது ஒரு பெரிய இதாக கொடுத்துருக்காங்க, என்னன்னு உங்களுக்கு புரியாது. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஷேப் கொடுத்துருக்காங்க, சதுர கம்பம். அதில் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பரப்பளவு. இப்போ சதுரத்தின் பரப்பளவை தான் 1024. இதுல பரப்பளவுக்கு ஒரு ஃபார்முலா வந்து ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு 1024. பக்க நீளம் கேட்டிருக்காங்க. பக்க நீளம்னா ஏ தான் பக்க நீளம். இப்போ 1024க்கு நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா நமக்கு அது ஏ கிடைச்சிரும். அப்போ ஏயோட வேல்யூ வந்து 32ஐயும் 32ஐயும் நம்ம மல்டிபிள் பண்ணும்போது 1024 வருது. அப்போ ரெண்டு 32ங்கும் போது ரூட்டை விட்டு எடுக்கும்போது ஒரே ஒரு 32. அப்போ ஏயோட பக்க நீளம் எவ்வளவு? 32 மீட்டர் ஸ்கொயர் இருக்கு. அப்போ மீட்டர்னு போடணுங்க. ஒரு உருளையின் ஆரம் அதன் உயரத்தில் 1/3 பங்கு எனில் அதன் மொத்த புறப்பரப்பு காண்க. உருளையின் ஆரம் உயரத்துல எத்தனை பங்கு? 1/3 பங்கு. அப்போ ஆரம் வந்து ஆரம் ஈக்குவல் டு உயரத்துல 3ல 1 பங்கு, அதான் 1/3 இன்ட்டு ஹெச். அப்போ இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஆர் ஈக்குவல் டு 1ஐயும் ஹச்சையும் பெருக்கும்போது ஹெச் ஹெச் பை 3. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? மொத்த புறப்பரப்பு கேட்டிருக்காங்க. ஃபார்முலா என்னது? உருளையோட மொத்த புறப்பரப்பு ஃபார்முலா 2 pi r h plus r. இப்போ நமக்கு இங்க ஆருக்கு பதிலாக இந்த ஹெச் பை 3 வேல்யூ போடுறோம். இங்க ஹெச் பிளஸ் இங்க ஹெச் பை 3. இப்போ இங்க 1 இருக்கதா அர்த்தம். இது ரெண்டுக்கு எல்சிஎம் எடுக்கும்போது நமக்கு 3 மேல வந்து 3h plus h. அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது 4h by 3. இங்க 2 பை ஹெச் பை 3 இருக்கு. இப்போ 3ஐயும் 3ஐயும் பெருக்கும்போது என்னது? 9. 2ஐயும் 4ஐயும் பெருக்கும்போது 8 பை. இங்க ஹெச் இங்க ஹெச். அப்போ ஹெச் ஸ்கொயர். ஆன்சர் 8 pi h square. 3/16, 1/8, 1/12, 1/18 என்ற தொடர் வரிசையின் அடுத்த உறுப்பு காண்க. இப்போ இது கண்டிப்பா எந்த தொடர்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். ஜிபியா, கூட்டுத்தொடரா, பெருக்கு தொடரான்னு கண்டுபிடிக்கணும். இப்போ கண்டிப்பா இது வந்து பெருக்கு தொடரா இருக்கதா வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா நமக்கு டிஃபரன்ஸ் கூட்டுத்தொடர்னா டிஃபரன்ஸ் தான் இருக்கும். இங்க வந்து நமக்கு இப்போ காமன் ரேஷியோ தான் இருக்கும். இப்போ T2வையும் T1ஐயும் வகுக்கிறோம், T3ஐயும் T2வையும் வகுக்கிறோம். அப்போ ரெண்டுக்கும் காமனா என்ன வேல்யூ வரும்னா 2/3. அப்போ ஆரோட வேல்யூ நமக்கு 2/3 வருது. அப்போ இது கண்டிப்பா இது வந்து ஒரு பெருக்கு தொடர். இப்போ நமக்கு அடுத்த உறுப்பு தான் கேட்டிருக்காங்க. இது என்னது? என்னப்போ ஏ, இது AR, இது AR square, இது AR cube. இதுக்கப்புறம் நமக்கு AR4 வரும். இப்போ நமக்கு ஏயோட வேல்யூ என்னது? இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிறது தான் ஏயோட வேல்யூ. ஆரோட வேல்யூ 2/3. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்ய போறோம்? AR4க்கு பதிலாக ஏக்கு பதிலாக 3/16, R4க்கு பதிலாக 2/3, 2/3, 2/3, 2/3. இப்போ எல்லாத்தையும் கேன்சல் பண்ணும்போது நமக்கு 1/27. 2/3 A equal to 75% of B. Then B is to A என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம கொடுத்துருக்கதை எடுத்து எழுத போறோம். 2/3 A இங்கே 75% ஆஃப் பி. அப்போ 75 இங்கே பர்சன்டேஜ் இருக்கனால 1/100 போடுவோம்.
ஆஃப் பி இருக்கிறனால இன்ட்டு பி போடுவோம். இப்போ இந்த 75 இதையும் கேன்சல் பண்ணும்போது 3 25 75 4 25 100. அப்போ 3/4 பி. இப்போ இந்த பி ஏன்னா நமக்கு கேட்டிருக்கிறது பி is to ஏ தான். இப்போ பியை ஒரு பக்கம் கொண்டு வர போகிறோம். இங்கே ஏ பை பி, இந்த பி வந்து இங்கே கீழே வரும். இந்த 2/3 அந்த பக்கம் போகும்போது 3/2 மாறிடும். அப்போ ஏ பை பி ஈக்குவல் டு இங்கே 3 9 4 2 8. இப்போ நம்ம நீங்கள் ஆப்ஷனில் வந்து 9/8 ஆப்ஷன் இருக்கும். அது வந்து ஏ is to B தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இங்கே என்ன கேட்டிருக்காங்க? பி is to ஏ. அப்போ பியோட வேல்யூ 8, 8 is to 9. 1 plus 53 plus 55 plus dot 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 99 என்ற உறுப்பின் கூடுதல் காண்க. இப்போ நமக்கு இது முதல் உறுப்பாக எடுக்க போகிறோம், அது ஏ. இதை எல்லுன்னு எடுக்க போகிறோம். கூடுதலுக்கு ஃபார்முலா எஸ்என் ஈக்குவல் டு எல்லும் தெரிஞ்சு ஏயும் தெரிஞ்சா அந்த அதோட ஃபார்முலா வந்து n by 2 A plus L. இப்போ நமக்கு ஏ 51, எல் 99, டி வந்து ரெண்டாவது உறுப்பு மைனஸ் முதல் உறுப்பு, அப்போ அது 2. இந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். N equal to L minus A. ஏன்னா என் இருந்தால் தான் நம்ம கூடுதல் கண்டுபிடிக்க முடியும். அதனால என்னுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, L minus A by D plus 1. இப்போ 99 மைனஸ் 51 பை 2 ப்ளஸ் 1. இப்போ இதை ரெண்டையும் நம்ம ஆட் பண்ண கழிக்கும் போது நமக்கு 48 வரும். டிவைடட் பை 2 இது ப்ளஸ் 1. இதை ரெண்டையும் கேன்சல் பண்ணும்போது 24 ப்ளஸ் 1 25. இப்போ எஸ்எனுக்கு formula n by 2 A plus L. இதில் எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணும்போது 25 பை 2 51 99 ஆட் பண்ணும்போது 150. கேன்சல் பண்ணும்போது நமக்கு 1875. பெருக்குத்தொடர் வரிசையின் முதல் உறுப்பை காண்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா S6 equal to 4905, ஆரோட வேல்யூ 4. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? முதல் உறுப்பு, பெருக்குத்தொடர் வரிசையின் முதல் உறுப்பு. அப்போ ஏ தான் கேட்டிருக்காங்க. இதோட எஸ் சிக்ஸோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு என்ன ஃபார்முலா? எஸ்என் கூடுதல் ஃபார்முலா நமக்கு தெரியும் already. SN equal to A R power n minus 1 by R minus 1. இப்போ இதில் எஸ் இங்கே 6 தான் கொடுத்துருக்காங்க. அதனால என்னுக்கு பதிலாக 6 சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஏ 4, ஆறுக்கு பதிலாக 4, என்னுக்கு பதிலாக 6 மைனஸ் 1 பை 4 மைனஸ் 1. இதை 4 வந்து 6 டைம் மல்டிபிள் பண்ணும்போது 4096 மைனஸ் 1 பை இங்கே 3. இந்த 3 அந்த பக்கம் கொண்டு போயிருந்தோம். இதை ரெண்டையும் கழிக்கும் போது 4095. இப்போ ஏ ஈக்குவல் டு இந்த 4095 இங்கே கீழே போகும்போது கீழே வகுத்தல்ல வரும். இப்போ இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும். அப்போ ஏயோட வேல்யூ 3. முதல் உறுப்பு ஏ ஈக்குவல் டு 3.